இனிய காலை வணக்கம். மாதவனாகிய எம்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத காலைகளில் வைணவ சமய வழிபாட்டில் ஒன்றர கலந்த திருப்பாவை. பார்க்கோவை முழுவதும் விரவி கிடக்கும் கோதை மாதவன் மேல் கொண்ட அன்பும் அதன் விளைவாய் அடியவர் அனைவருக்கும் அருப்பெரும் வரமாக கிடைத்த தமிழ்மணம். அரங்கனை ஆண்டதால் ஆண்டாள் என்ற சிறப்பு பெயர் பெற்ற திருமகள் அருளிய பாசுரம் 29 இன்று காண்போம்.
சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மெய் துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
பாடலின் பொருள்: கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. என்றும் 7 பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை அருள வேண்டும்.
தொல்லை இரும் பிறவி சூழும் தனை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் எனும் தேன். உயிர் மலரும் தமிழ் வேதமாக போற்றப்படும் திருவாசகம் மாணிக்கவாசகர் பாட சிவபெருமான் சிற்றம்பல மேடையில் எழுதி அருளியது. கடையவனேனை கருணையினால் கலந்து ஆட்கொண்ட விடையவனே என்ற வரிகள் மூலம் எம்பெருமானின் கருணையும் அருளையும் காட்டுகின்றன. திருப்பள்ளி எழுச்சி உறங்கிக் கொண்டிருக்கும் ஆன்மாவை விழிப்படைய செய்து அம்மையப்பரின் கருணையை பெற மணிவாசகர் திருப்பெருந்துறையில் அருளிய திருப்பதிகம்.
விண்ணகதேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தோனே. வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தருதேனே கடலமுதே கரும்பே விரும்புமடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இத்திருப்பதிகத்தின் பொருள்: விண்ணுலகத்தில் உள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத சிறந்த பொருளான சிவபெருமானே, உன்னை வணங்கும் அடியவர்களுக்காக நீ இந்த மண்ணுலகிற்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணிவிடை செய்யும் அடியவர்கள் கண்களுக்கு மட்டும் தெரியும் இனிய தேனே, பாற்கடலில் கிடைத்த அமுதமே கரும்பே, உன்னை அணுகும் அடியவர்களின் எண்ணங்களில் நீக்கமற நிறைந்திருப்பவனே, நீயே இந்த உலகின் உயிர். எம்பெருமானே, நீ கண் விழித்தால் இந்த உலகம் வாழும். பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற திருநாவுக்கரசரின் கூற்றுக்கிணங்கி இறைவனை பற்றி பேசி நம்முள் இருக்கும் இறைவனை உணர்ந்து ஆனந்தம் அடைவோம். நன்றி, வணக்கம்.